ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக 20.01.2024 சனிக்கிழமை இரவு 8 மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார், போண்டா மற்றும் வாழைப்பழம் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் தாதம்பட்டி காந்திநகர் பகுதியில் 100 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு சரவணன், திருமதி சங்கீதா சரவணன், சேலம். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத் 7871399100. நன்றி, வணக்கம்.